அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 20/6/2025 வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய சொர்ண கேரளமுக்கான ஒரு சூப்பரான கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அந்த கணிப்புகளுக்கு முன்னாடி இந்த வாரங்கள் இன்னும் ஒரு வாரங்களுக்கு இன்றைய சொர்ண கேரளம் தொடங்கி ஒரு 6 நாட்களுக்கான சூப்பரான ஒரு ஃபாலோஅப் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் வந்து ஆல் போர்டில் 47 74 41 அப்படிங்கிற நம்பரை சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் இந்த நம்பருக்கு உண்டான டபுள்ஸ் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் பெண்டிங் இருக்கக்கூடிய டபுள்ஸு 22 அப்படிங்கிற நம்பர் வந்து பெண்டிங் இருக்குது. அதையும் சரியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னுக்கான சிம்பிளான கான்செப்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா வீடியோ வந்து மார்க்கிங் பண்ணி போகிறது கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் இன்றைக்கி நான் கொடுத்துருக்கூடிய ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 1823 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நம்பராக தெரியுது, சரிங்களா? அதனால் இந்த 1823 ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ட்ரை பண்ணாமல் ஒரு சிங்கிள் செட் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான 4D 8244 1822 8249 3799 5294 2814 இந்த ஒரு 6-7 நம்பர்கள் மட்டும் சரியான முறையில் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு பெரிய டோக்கனில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அல்லது குறைவான விகிதத்தில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த பேட்டர்ன்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத இந்த கணிப்புகளை நீங்கள் பார்க்கும்போது இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மார்க்கிங் பண்ணி கொஞ்சம் வீடியோ போட்டோன்னா லென்த்தாக ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் போகும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து ரொம்ப ஷார்ட்டான வீடியோ வந்து போடுறேன், ஓகேங்களா? அதனால் மேலே வந்து என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 3021ங்கிறது போன வாரத்தில் வந்து சொர்ண கேரளமில் ரிசல்ட்டாக வந்துச்சு, ஓகேங்களா? 30 21 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதுக்கு வந்து இங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 182 அப்படிங்கிற ஒரு க்ளூ நம்பர் மாதிரி செட் பண்ணியிருப்பேன். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 29 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆயிருக்கும். அதே போல் இந்த இடத்துலையும் பாருங்கள், இந்த வாரங்களில் வந்த ரிசல்ட்டில் 29 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிருக்கும். அப்போ இந்த இடத்துல 1281 அப்படிங்கிற ஒரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூ நம்பர் செட் பண்ணியிருக்கேன். அதே இடத்துல இந்த இடத்துல 291. அப்போ 1க்கு 1, 8க்கு 9, 2க்கு 2 அப்படிங்கிற மாதிரி மேட்சிங் ஆகுது. அப்போ இந்த நம்பருங்களில் மேலிருந்து கீழே நீங்கள் பார்க்கும்போது 3021 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வரும், அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அந்த ப்ளூ கலர் கட்டங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், 3021 அப்படிங்கிற மாதிரி மேலேருந்து கீழே, இந்த மேலேருந்து கீழே, சைடு ரைட் லெஃப்ட்லேருந்து ரைட் அப்படிங்கிற மாதிரி கணிப்புகள் போயிருக்கும். அப்புறம் அடுத்த நாள் ரிசல்ட் வந்து 30 11 அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடிஞ்சிருக்கும், 30 11ன்னு. அதே போல் அந்த நம்பர் வந்து 300311 அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சிருப்பாங்க, சரிங்களா? அதே போல் தான் இந்த கணிப்பையும் நீங்கள் பார்க்கலாம். 28 14 அப்படின்னு சொல்லி முடியலாம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டி போர்டில் 5 தான் வந்தது, 2 வரல. பட் எனக்கு வந்து 2 அந்த இடத்துல வந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கணிப்பு வச்சு தான் சொன்னேன். அப்போ இந்த இடத்துல வந்து மேலே பார்க்கும்பொழுது 03 ஓகேங்களா? 03 இந்த இடத்துல பிசி நம்பர் பாருங்கள், சி போர்டு மட்டும் பாருங்கள், 11. அப்போ 0311 அடுத்த நாள் ரிசல்ட்டில் வந்திருக்கும். அதே போல் இந்த இடத்துல பார்க்கும்போது 82, அப்போ இந்தாண்ட பார்க்கும்போது 44, அப்போ 2844 அல்லது 8244 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வருது. அதை தான் அந்த இடத்துல நான் உங்களுக்கு கணிப்புகளாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது சரியான முறையில் பயன்படுத்தி பாருங்கள். ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த நம்பரை சரியான முறையில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். 47, 74, 41 கூட. சரிங்களா? அதனால் டபுள்ஸ் நம்பர் 22 அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கங்க. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.